எல்லாருக்கும் வணக்கம். நம்ம கலாச்சாரத்தோட ஆணிவேர்னு சொன்னா அது ராமாயணம் தான். பல்லாயிரம் வருஷமா நமக்கு வழிகாட்டிட்டு இருக்கு. இன்னைக்கு நாம அந்த ராமாயணத்திலிருந்து ஒரு சந்தோஷமான இணக்கமான குடும்பத்தை எப்படி உருவாக்கலாம்னு சில ஆழமான விஷயங்களை பார்க்க போறோம். இந்த கருத்துக்கள் எல்லாமே சாந்தி குஞ்ச் ஆடியோ புக்ஸ் கொடுத்த ஒரு பகுப்பாய்விலிருந்து எடுக்கப்பட்டது.
உண்மையிலே சந்தோஷமா ஒரு இணக்கமான குடும்பமா இருக்கிறதுக்கு என்னதான் ரகசியம்? நம்ம எல்லாருக்குமே இந்த கேள்வி மனசுல வந்திருக்கும் இல்லையா? நம்ம உறவுகளை இன்னும் எப்படி அழகாக்கலாம், இன்னும் அர்த்தமுள்ளதா மாத்தலாம்? சரி வாங்க, இதுக்கான பதில நம்ம ராமாயணத்துல தேடி பார்க்கலாம்.
நிறைய பேர் ராமாயணத்தை ஒரு கதையா மட்டும்தான் பாக்குறாங்க. ஆனா அது வெறும் கதை இல்ல, அது ஒரு வாழ்க்கை வழிகாட்டி. உறவுகள்ல வர்ற சிக்கல்கள், தர்மத்தோட பாதை, ஒரு இலட்சிய குடும்பம்னா எப்படி இருக்கணும்னு ரொம்ப அழகா சொல்லுது. சொல்லப்போனா அதுல வர ஒவ்வொரு கதாபாத்திரமும் நமக்கு ஒரு பெரிய பாடம்தான்.
இப்போ பாருங்க, எந்த ஒரு பெரிய பில்டிங் கட்டினாலும் அதுக்கு ஃபவுண்டேஷன் ரொம்ப முக்கியம். அது ஸ்ட்ராங்கா இருந்தாதான் பில்டிங்கும் ஸ்ட்ராங்கா இருக்கும். அதே மாதிரி தான் ஒரு குடும்பமும். அந்த குடும்பத்தோட அசைக்க முடியாத அடித்தளமா பெண் எப்படி இருக்காங்க அப்படிங்கறத பத்தி தான் நாம முதல்ல பார்க்க போறோம். ராமசரிதமானஸ்ல இருந்து துளசிதாசர் எழுதின இந்த வரிய கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. பொதுவா நம்ம ராம் சீதான்னு தான் சொல்லுவோம். ஆனா அவர் சியா ராமன்னு சொல்றார். அதாவது ராமருக்கு முன்னாடி சீதையோட பேரை சொல்றார். இது ஒரு சின்ன விஷயம் இல்ல. பெண்மைக்கு, அந்த படைப்போட ஆதார சக்திக்கு கொடுக்கப்படுற முக்கியத்துவத்தையும் அந்த தெய்வீக தன்மையும் இது காட்டுது. ரொம்ப ஆழமான ஒரு விஷயம் இது.
ராமாயணத்தோட ஒரு சிறப்பே இதுதான். அது பெண்களோட வலிமைய ஒரே மாதிரி காட்டாது, பல வடிவங்கள்ல காட்டும். பாருங்களேன், கௌசல்யா ஒரு தாயா இருந்து முதல் குருவா இருக்காங்க. இன்னொரு பக்கம் சபரி, அனுசூயா மாதிரி ஆன்மீக பார்வை கொண்டவங்க வழிகாட்டுறாங்க. ஏன் தப்பான வழியில போற கணவன்மார்களுக்கு கூட மண்டோதரியும் தாரையும் ஒரு மாரல் கம்பஸா, ஒரு தார்மீக வழிகாட்டியா இருக்காங்க. அப்புறம் சீதையோட அந்த அறிவும் தைரியமும், சுயம் பிரபாவோட அந்த உள் ஞானமும், அடடா, ஒவ்வொருத்தரும் வலிமையோட ஒவ்வொரு வடிவமா ஜொலிக்கிறாங்க.
இங்கே ஒரு சின்ன சம்பவம் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். சீதா ஸ்வயம்பரம் நடக்குது. அந்த பெரிய சிவதனுச பார்த்ததும் ஜனகரோட மனைவிக்கு ஒரு சந்தேகம் வந்துடுது. இவ்வளவு சின்ன பையனான ராமனால இத தூக்க முடியுமான்னு. அப்போ அவங்களோட தோழி ஒரு விஷயம் சொல்றாங்க. உண்மையான தேஜஸ் கொண்டவங்கள, அதாவது உள்ளார்ந்த ஆற்றலும் ஒளியும் கொண்டவங்கள அவங்களோட உருவத்தை வச்சு எடை போடாதீங்க அப்படின்னு. அந்த ஒரு வார்த்தை ராணிக்கு அவ்வளவு நம்பிக்கைய கொடுக்குது. பாத்தீங்களா, ஒரு பெண்ணோட ஊக்கமான ஒரு வார்த்தைக்கு வரலாற்றையே மாத்திர சக்தி இருக்கு.
சரி, இப்போ அடித்தளம் எவ்வளவு வலிமையா இருக்குன்னு பார்த்தோம். அந்த ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷன் மேல கல்யாணங்கிற அந்த அழகான கட்டிடம் எப்படி உருவாகுது? வாங்க, ஒரு இலட்சிய கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கணும்னு பார்க்கலாம்.
இப்போ தாம்பத்தியம்ங்கிற வார்த்தையை எடுத்துக்கலாம். இது வெறும் ஒரு சோஷியல் கான்ட்ராக்ட் கிடையாது. இது ரெண்டு ஆன்மாக்கள் ஒன்னா சேர்ற ஒரு புனிதமான விஷயம். இதுல நான், நீ எல்லாம் போய் நாமங்கிற ஒரு புது, ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு யூனிட் உருவாகுது.
ஆஹா, இதுக்கு என்ன ஒரு அழகான உவமை பாருங்க. பேச்சையும் அதோட அர்த்தத்தையும் பிரிக்க முடியுமா? தண்ணியையும் அதோட அலையையும் பிரிக்க முடியுமா? முடியாதுல்ல. அதே மாதிரிதான் ராமர் சீதையுறவும். ரெண்டு பேரும் வேற வேற மாதிரி தெரிஞ்சாலும் உண்மையில அவங்க ஒண்ணுதான், பிரிக்கவே முடியாதவங்க. இதுதான் ஒரு இலட்சிய தம்பதியோட ஒற்றுமைனா.
இன்னொரு சம்பவம் சொல்றேன், கேளுங்க. கங்கைய கடந்து போகணும், படகோட்டிக்கு கூலி கொடுக்கணும். ஆனா ராமர்கிட்ட பணம் இல்ல. அவர் ஒரு வார்த்தை கூட பேசல. சும்மா சீதைய ஒரு பார்வை பாக்குறார், அவ்வளோதான். அவரோட மனசுல என்ன ஓடுதுன்னு அப்படியே புரிஞ்சுகிட்ட சீதை உடனே தன்னோட மோதிரத்தை கழட்டி குடுக்கறாங்க. இந்த மாதிரி பேசாமலே புரிஞ்சுக்கிறாங்களே, இதுதான் உண்மையான அன்போட மொழி.
அப்போ ஒரு இலட்சிய திருமணத்துக்கு என்னதான் அடிப்படை? அது வெறும் ஒரு அட்ராக்ஷன் மட்டும் கிடையாது. இங்க நாம பாக்குற மாதிரி அதுக்கு 4 தூண்கள் இருக்கு. ஒன்னு, ரெண்டு பேருக்கும் பொதுவான கடமை, அதாவது கர்த்தவ்யம். ரெண்டாவது, ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுக்கற மரியாதை. மூணாவது, நல்லது கெட்டது எல்லாத்துலயும் கூடவே நிக்கிற அந்த சப்போர்ட். நாலாவது, முழுமையான நம்பிக்கை. இந்த 4 பில்லரும் ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா அந்த உறவை எந்த புயலாலையும் அசைக்க முடியாது.
சரி, இப்போ இந்த வலுவான தம்பதியோட அடுத்த கட்டம் என்ன? அதுதான் ஒரு புதிய தலைமுறையை உருவாக்குறது. இது ரொம்ப ரொம்ப பெரிய பொறுப்பு. இது விஷயத்துல ராமாயணம் என்ன சொல்லுதுன்னு பாப்போமா?
இந்த வரிகள்ல எவ்வளவு பெரிய உண்மை இருக்கு பாருங்க. சீதை வந்து ஜனகரோட நற்செயல்களோட வடிவம், ராமர் வந்து தசரதரோட நற்செயல்களோட வடிவம்னு சொல்லுது. இதுக்கு என்ன அர்த்தம்னா, குழந்தைங்க வெறும் நம்ம சொத்து மட்டும் இல்ல, அவங்க நம்மளோட சுக்ருதத்தின், அதாவது நம்மளோட புண்ணியங்களோட நல்ல செயல்களோட நேரடியான பிரதிபலிப்பு. நாம எப்படி வாழ்றோமோ, நம்ம குணங்கள் எப்படி இருக்கோ, அதுதான் குழந்தைங்களோட எதிர்காலத்தையே தீர்மானிக்கும்.
இங்க ரெண்டு விதமான அப்பாக்களை நம்ம ஒப்பிட்டு பார்க்கலாம். ஒரு பக்கம் தசரதர், அவர் குழந்தை வேணும்னு யாகமெல்லாம் செஞ்சு முதல்ல தன்னை தகுதிப்படுத்திக்கிறார். இன்னொரு பக்கம் ராவணன், அவன் எதுக்கு பிள்ளைங்களை பெத்துக்கிறான்? தன்னோட அதிகாரத்தையும் பலத்தையும் காட்டிக்க. முடிவு என்னாச்சு? தசரதரோட பசங்க அவருக்கு புகழ சேர்த்தாங்க. ஆனா ராவணனோட பசங்க அவனோட அழிவுக்கே காரணமானாங்க. எவ்வளவு பெரிய பாடம் இதுல இருக்கு இல்லையா? இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு குழந்தையோட வளர்ச்சி அது பிறந்த பிறகு ஆரம்பிக்கிறதில்ல, அது அம்மா வயித்துல இருக்கும்போதே ஆரம்பிச்சிடுது. ராமாயணத்துல ரொம்ப அழகா சொல்லுவாங்க, கௌசல்யா குழந்தை ராமருக்கு பால் கொடுக்கும்போதே பெரிய வீரர்களோட கதைகளை, தர்மத்தோட நெறிகளெல்லாம் தாலாட்டா பாடுவாங்களாம். ஏன்னா அந்த தாயோட எண்ணங்கள், உணர்வுகள் எல்லாமே நேரடியா குழந்தையோட ஆழ்மனசுல பதியும்.
அப்போ நல்ல குழந்தைங்கள வளர்க்கறதுங்கிறது ஏதோ ஆக்சிடென்டா நடக்கிற விஷயம் இல்ல. அது ஒரு கான்ஷியஸ் ப்ரோசஸ், ஒரு திட்டமிட்ட உணர்வுபூர்வமான செயல். முதல்ல பெத்தவங்க அவங்கள தயார்படுத்திக்கணும். ரெண்டாவது, வீட்ல ஒரு நல்ல பாசிட்டிவான சூழலை உருவாக்கணும். மூணாவது, சின்ன வயசுல இருந்தே நல்ல மதிப்புகளை சொல்லிக் கொடுக்கணும். கடைசியா அவங்களோட அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு ஒரு நல்ல வழிகாட்டியிடம் ஒப்படைக்கணும். இதுல ஒவ்வொரு ஸ்டெப்புமே ரொம்ப ரொம்ப முக்கியம்.
சரி, இவ்ளோ நேரம் நாம ராமாயணத்திலிருந்து நிறைய லட்சியங்களை பத்தி பேசணும். இது எல்லாத்திலிருந்தும் நம்மளோட இன்னைக்கு வாழ்க்கைக்கு, நம்மளோட பிராக்டிக்கல் லைஃப்க்கு என்ன பாடங்கள் எடுத்துக்கலாம்?
சுருக்கமா சொல்லணும்னா ஒரு சந்தோஷமான வீட்டுக்கு மூணே மூணு சாவிதான். ஒன்னு, பெண்ண அந்த குடும்பத்தோட ஆன்மீக தார்மீக அடித்தளமா மதிக்கணும். ரெண்டு, திருமண பந்தத்தை வெறும் அன்புல மட்டும் இல்லாம பகிரப்பட்ட கடமைகள், பரஸ்பர மரியாதை மேலையும் உருவாக்கணும். மூணாவது, குழந்தை வளர்ப்ப ஒரு வேலையா பார்க்காம ஒரு புனிதமான கடமையா ஒரு நோக்கத்தோட செய்யணும். இதுதான் ராமாயணம் நமக்கு காட்டுற தெளிவான பாதை.
காலம் எவ்வளவு மாறினாலும் ராமாயணம் காட்டுற இந்த உறவுகளோட ஆழம் இன்னைக்கும் நமக்கு ஒரு பெரிய வழிகாட்டி. நம்மளோட இந்த வேகமான அவசரமான வாழ்க்கையில குடும்ப பந்தங்களை இன்னும் வலுப்படுத்த இதுல இருந்து எந்த ஒரு விஷயத்தை நாம எடுத்துக்கலாம் யோசிச்சு பாருங்க. இதுல எந்த ஒரு இலட்சியம் இன்னைக்கு உங்க வீட்டுக்கு இன்னும் கொஞ்சம் அதிக அமைதியையும் இணக்கத்தையும் கொண்டு வரும்னு நினைக்கிறீங்க? இந்த கேள்வியோட உங்களை சிந்திக்க விட்டு நான் விடை பெறுகிறேன். நன்றி.